டிகிரி முடித்த பல பேர்த்துக்கு வந்து ஒரு கனவு இருக்கும். நம்ம வந்து Ph.D பண்ணணும், கண்டிப்பாக பெரிய ஆளாகணும், அதுவும் டீச்சிங் லைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ ப்ரொஃபஸராகவோ போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இதுக்கு வந்து விதிமுறைகள் நிறைய விதிமுறைகள் கொண்டுகிட்டு வரப்பட்டிருந்தது. அதில் சமீபத்தில் வந்த விதிமுறையின் அடிப்படையில் Ph.D முடிச்சிருக்கணும் அல்லது நெட் வந்து எழுதியிருக்கணும் அப்படிங்கிற விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. Ph.D பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும். நெட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நீங்கள் மினிமம் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வச்சுருக்கணும் அல்லது செட் எக்ஸாம் எழுதணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் UGC ஒரு புது திட்டத்தை கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக ஒரு பெரும் மாற்றமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு ஆண்டு இளநிலை பட்டப்படிப்பு படித்தவங்க, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நாலு வருஷம் படிச்சிருப்பாங்க, எட்டு செமஸ்டர் படிச்சிருப்பாங்க. இவங்க வந்து டைரெக்டாக Ph.D யில் ஜாயின் பண்ணலாம். பட் ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா டைரெக்டாக Ph.D வந்து அவங்களால ஜாயின் பண்ண முடியும். என்ன வேணாலும் Ph.D யில் எடுக்கலாம் அப்படிங்கிறத இதில் மிக முக்கியமான விஷயம். இதில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வந்து ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசியில் வந்து நான் கிரீமி லேயரில் வரக்கூடியவங்க, physically challenged, economically weaker section, இவங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் மார்க் கம்மி, அதாவது எழுபது பர்சன்ட் இருந்தாலே இவங்க வந்து Ph.D பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் Ph.D பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ, இப்போ பி பிஇ முடிச்சுட்டு எம்இ பண்ண முடியல அப்படிங்கிற வருத்தத்தினால Ph.D பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல போஸ்டிங் அப்படின்னு சொல்ல முடியும். நல்ல சேலரியோட நல்ல ஒரு கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பல இன்ஜினியரிங் பட்டதாரிகளுக்கும் ஃபோர் இயர்ஸ் யூஜி டிகிரி முடித்தவங்களுக்கும் வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.